வணக்கம். மனம் கவர்ந்த பங்குச்சந்தை அப்படிங்கிற அந்த தொடரில் வார இறுதி நாட்களில் கமாடிட்டிஸில் gold, Silver மற்றும் crude oil, அதே மாதிரி பங்குச்சந்தையில் நிஃப்டி மற்றும் அதனுடைய செக்டார்ஸுகளை பற்றி வழக்கமாக இந்த வாரம் எப்படி செயல்பட்டது, அடுத்த வாரம் எப்படி செயல்பட வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு வரோம். இந்த வாரம் அப்படி பார்க்கறதுக்கு முன்னாடி புதிதாக இணைந்துள்ள அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய லைக்ஸ், கமெண்ட்ஸ் மற்றும் சப்ஸ்கிரிப்ஷன் மூலியமாக நீங்கள் கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு மிக்க நன்றி. வழக்கம் போலவே நம்ம முதல்ல கமாடிட்டிஸ்லேருந்து ஆரம்பித்து பார்த்துடலாம். அதில் gold gold இந்த வாரம் நாலாயிரத்தி நூற்றி பதினொன்று அப்படிங்க டாலர் வேல்யூவில் க்ளோசிங் முடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட நாலாயிரத்தி முந்நூற்றி எண்பது டாலர் வரைக்கும் மேல் நோக்கி சென்றது. இந்த வாரம் பார்த்திங்கன்னா அங்கேருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சரிவை கொடுத்து கிட்டத்தட்ட நாலாயிரத்தி நூற்றி இருபது டாலர் அப்படிங்கிற நம்மளுடைய அந்த லெவல்கிட்ட வந்து கடந்த மூன்று நாட்களாக சஸ்டைன் ஆகி நின்றுக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கும்போது தெரியுது. ஸோ தொடர்ந்து இது என்ன செய்ய வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னும் போது கீழே இறங்கி வந்து நமக்கு க்ளோசிங் கொடுத்துருக்கிறதுனால இதனுடைய லோவை கட் பண்ணி இந்த வாரம் லோவை கட் பண்ணி கீழே போச்சு அப்படின்னா மூவாயிரத்தி எண்ணூற்றி எண்பது டாலர் வரைக்கும் அடுத்த கட்டமாக போகிறதுக்கு அந்த சப்போர்ட் லெவல்ஸ்க்கு சான்சஸ் இருக்குது. அப்படி ஒரு வேளை வாய்ப்புகள் கொடுத்து கீழே வரும் அப்படின்ற மாதிரி இருந்தால் எனக்கு தெரிஞ்ச வகையில் மூவாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தஞ்சு டாலர் வரைக்கும் நமக்கு அடுத்த லெவலாக வர்றதுக்கும் வாய்ப்புகள் நமக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் காட்டுது. ஒருவேளை சந்தர்ப்பம் கொடுக்காமல் திரும்பிச்சு அப்படின்னா மீண்டும் அந்த நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு தான் அடுத்த லெவலாக நமக்கு மேலே ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. ஸோ இப்போ கிட்டத்தட்ட நாலாயிரத்தி நூற்றி இருபது அப்படிங்கிறது ஒரு நியூட்ரல் பிளேஸில் நின்றுட்டு இருக்க மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் தான் நின்றுட்டு இருக்குது. இந்த பக்கமாக அந்த பக்கமாங்கிறது அடுத்த வாரம் நமக்கு காட்டி கொடுத்துரும் gold. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் கோல்டுனுடைய செயல்பாடுகள் வரக்கூடிய வாரம் எப்படி கொடுக்க போகுது அப்படிங்கிறத. அடுத்து Silver பார்க்கலாம். Silver நாற்பத்தெட்டு புள்ளி அறுபது அப்படிங்கிற லெவலில் இந்த வாரம் க்ளோசிங் முடிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு டாலர் சென்றது நாற்பத்தெட்டு டாலருக்கு திரும்பி வந்திருக்கு. ஆறு டாலர்கள் குறைஞ்சிருக்கு. ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுத்தது. போன வாரமே நமக்கு வந்து ஒரு வேகத்திலேருந்து இறங்கி வந்திருந்தாலும் கூட இந்த வாரம் மிகப்பெரிய கடுமையான ஒரு இறக்கத்தை கொடுத்து கீழே வந்திருக்கு. ஸோ அந்த வகையில் பார்க்க போனீங்க அப்படின்னா நாற்பத்தெட்டு புள்ளி இருபதுங்கிற நம்ம சப்போர்ட் லெவலில் இதுவும் கடந்த மூன்று நாட்களாக சஸ்டெயின் பண்ணி அதே இடத்துல நிற்க வச்சுருக்காங்க. ஒருவேளை அதை உடைத்து கீழே வரக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா நாற்பத்தைந்து அடுத்த சப்போர்ட்டாக இருக்கும். மேக்ஸிமம் அந்த அளவுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இதை உடைச்சதுன்னா நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்பார்க்குறேன். ஸோ ஒரு வேகமான ஏற்றத்தில் சில்வருக்கும் இப்போது வந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வந்திருக்கு. இது வந்து நம்ம கடந்த ரெண்டு வாரங்களாகவே நான் நிறையா சொல்லிக்கிட்டு வந்த விஷயம். ஏன்னா இந்த தீபாவளி முடிஞ்சது அப்படின்னாலே எப்போவுமே ஒரு சேல்ஸ் முடிஞ்சதுன்னா ஒரு ஃப்ரீ ஆகிடும், ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வியாபாரமே இல்லாமல் இருக்கும் அப்படிம்பாங்க. நமக்கு இங்கே தீபாவளி சேல்ஸில் பண்ண துணி கடைக்காரங்க, ஸ்வீட்டு கடைக்காரங்கள்லாம் நம்ம அடுத்த ரெண்டு மூணு நாள் பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாக இருக்கும். அந்த மாதிரி தான் இப்போ gold சில்வருக்கும் ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த ப்ராஃபிட் புக்கிங் அப்படிங்கிறது சஸ்டெயின் ஆகி இந்த இடத்துல நின்றாலும் அதை உடைத்து கீழே வந்தாலும் அடுத்த ஒரு ரீஎன்ட்ரி கொடுக்கறதுக்கான ஒரு சப்போர்ட் ஏரியாஸ் நமக்கு நாற்பத்தெட்டு புள்ளி இருபதும் அதுக்கு அடுத்தபடியாக நாற்பத்தைந்தும் சில்வருக்கு அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. மேலே நமக்கு ஐம்பது புள்ளி இருபது தான் முக்கியமான ரெசிஸ்டன்ஸ் சில்வருக்கு.
அடுத்து crude oil பார்க்கலாம். crude oil அறுபத்தோரு டாலரில் க்ளோசிங் முடிஞ்சிருக்கு. அறுபத்தஞ்சு டாலருக்கும் ஐம்பத்தைந்து டாலருக்கும் நடுப்பட்ட இடத்துல தான் இருக்குது. கடந்த சில வாரங்களாக இறங்கிட்டு வரக்கூடிய இந்த crude oil கிட்டத்தட்ட ஐம்பத்தாறு டாலரில் ஒரு சப்போர்ட் எடுத்து நமக்கு திரும்பி மறுபடியும் அறுபத்தோரு டாலரில் கொண்டாந்து நிறுத்தியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் அறுபத்தைந்து டாலரை கட் பண்ணலை இன்னும். ஸோ அது ஒரு ரெசிஸ்டன்ஸ், கீழே ஐம்பத்தைந்து ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்குது. இதுக்கு உட்பட்டு தான் இன்னும் crude oil இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தொடர் நிலையாக இருந்துகிட்டு இருக்குது. இதை எப்போ உடைக்குதோ அப்போ நமக்கு அந்த பக்கம் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும் அப்படிங்கிறதையும் மனதில் வச்சுங்க. அடுத்து நிஃப்டி மற்றும் அதனுடைய செக்டார்ஸ்களை பற்றி பார்த்தலாமா? நிஃப்டி இருபத்தைந்தாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சில் இந்த வாரம் முடிச்சிருக்காங்க. இருபத்தைந்தாயிரத்தி எண்ணூற்றி பத்துக்கு மேலே கடந்த மூன்று நாட்கள் க்ளோசிங் வச்சாலும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அதற்கு கீழே தான் முடிக்கிற மாதிரி ஒரு ஒரு சுச்சுவேஷன் வந்து சேர்ந்துருச்சு. ஒரு பதினஞ்சு புள்ளிகள் கீழே இறக்கியிருக்காங்க, அவ்வளோதான், பெருசாக ஒன்றும் சொல்ல முடியாது. நம்ம ரெசிஸ்டன்ஸுக்கு கீழே ஒரு பதினஞ்சு புள்ளி கீழே நமக்கு க்ளோசிங் வந்திருக்கு. எப்படி பார்த்தாலும் இந்த இறக்கம் அப்படிங்கிறது வந்து நமக்கு தொடருமாயின், அதாவது இந்த வாரத்தினுடைய லோவை கட் பண்ணி கீழே வரும்போது நமக்கு இருபத்தைந்தாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சுன்ற அடுத்த சப்போர்ட்டை நோக்கி வரலாம். ஏன்னா வேகமாக ஏறி இருக்கிறதுனால அந்த இடம் வந்து ஒரு சப்போர்ட் எடுத்து மறுபடியும் திரும்பி மேலே போகுதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்படி சான்ஸ் பெருசாக இறங்கலை அப்படின்னா மறுபடியும் இருபத்தைந்தாயிரத்தி எண்ணூற்றி பத்தை கட் பண்ணி மேலே போகும்போது நமக்கு இருபத்தாறாயிரத்தி இரநூத்தி அறுபது தான் அடுத்த ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. அடுத்து செக்டர்ஸ்களை பார்க்கலாமா? செக்டர்ஸ்களை நம்ம வழக்கமாக முதல்ல பார்க்குறது பேங்க் நிஃப்டி ஐம்பத்தி ஏழாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தொம்போதில் முடிச்சிருக்காங்க. ஐம்பத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி முப்பது தான் நம்ம வந்து கொடுத்துருக்க ரெசிஸ்டன்ஸ். ஆல்மோஸ்ட் அதனுடைய நெருக்கமாக ஓரளவுக்கு போயிருக்காங்க. ஐம்பத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழு வரைக்கும் போயிருக்காங்க வியாழக்கிழமை அன்னைக்கு. பட் வெள்ளிக்கிழமை அதை தக்க வச்சு நிறுத்த முடியல. மீண்டும் அந்த கீழே இருக்கக்கூடிய சப்போர்ட்டான ஐம்பத்தி ஏழாயிரத்தி அறநூற்றி முப்பது கிட்ட நெருங்கி அதற்கு கீழே போயிருந்தாலும் அதற்கு மேலே கொஞ்சம் மேலே நிறுத்தி க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் வந்து அடுத்த சப்போர்ட் லெவலுக்கே திரும்ப வந்துருச்சு, மேலே ரெசிஸ்டன்ஸ் லெவலுக்கு போகாமல். அப்படிங்கும்போது ஒரு சின்ன ப்ராஃபிட் புக்கிங் ஆஃப்டர் தீபாவளிக்கு அப்புறம் நமக்கு இதில் வந்திருக்கிறத நம்ம பார்க்கும்போது தெரியுது. எப்படி பார்த்தாலும் கீழே நமக்கு ஐம்பத்தேழாயிரத்தி அறநூற்றி முப்பதுங்கிற சப்போர்ட் ஒன்று இருக்குது. அதை உடச்சா ஐம்பத்தாறாயிரத்தி எழுநூற்றி அறுபது, மேலே ஐம்பத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி முப்பது அப்படிங்கிறது அடுத்து உடைக்க முடியாத ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத நிஃப்டி பேங்க்கை பொறுத்தளவில் மனதில் வச்சுக்கோங்க. அடுத்த செக்டார் பார்க்கலாம். ஃபின் நிஃப்டி இருபத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சில் முடிச்சிருக்காங்க. இந்த நான்கு நாட்களும் அந்த இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எழுபதுக்கு மேலே நிறுத்துறதுக்கு கடுமையான முயற்சி, பட் முடியல. இருபத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு கீழே கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இந்த வாரத்தினுடைய லோவை கட் பண்ணி கீழே போச்சுன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருக்கணும். இருபத்தி ஏழாயிரம் வரைக்கும் மினிமம் வர்றதுக்கான வாய்ப்புகளை கொடுத்துரும். அப்படி வந்துச்சு அப்படின்னா கீழே சப்போர்ட்டாக இருபத்தாறாயிரத்தி ஐநூற்றி எண்பது தான் முக்கியமான சப்போர்ட்டு. மேலே நமக்கு இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எழுபதை ஒரு வேளை வரக்கூடிய வாரம் கட் பண்ணி செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டுச்சுன்னா நமக்கு அடுத்தபடியாக இருபத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுங்கிறது முக்கியமான ரெசிஸ்டன்ஸாக இருக்கும் அப்படிங்கிறதையும் மனதில் வச்சுங்க. ஸோ நியூட்ரலில் தான் நின்றுட்டுருக்கு. இந்த இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எழுபதுங்கிறது ஆல்மோஸ்ட் ஒரு நியூட்ரல் ப்ளேஸில் தான் இப்போ நம்ம அங்கே இருந்துகிட்டு இருக்குது. இதுக்கு கீழேயோ மேலேயோ வரக்கூடிய வாரம் நமக்கு என்ன செய்யுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம்.
அடுத்த செக்டர் பார்க்கலாம். நிஃப்டி ஐடி முப்பத்தைந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் முடிஞ்சிருக்கு. முப்பத்தி ஏழாயிரத்தி அறுபத்தஞ்சு அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸ். ஸோ அதை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி சென்றுட்டு இருக்காங்க. இந்த வாரம் கொஞ்சம், அதாவது முப்பத்தைந்தாயிரத்தி நானூறை தாண்டி கொஞ்சம் மேலே போய் முடிச்சிருக்காங்க. பட் நமக்கு இன்னும் அது போக வேண்டிய தூரங்கிறது ஜாஸ்தி. வியாழக்கிழமை ஒரு கேப் அப்பாக மேலே போயிருந்தாலும் வெள்ளிக்கிழமை அதற்கு அடுத்த சப்போர்ட்டை பெருசாக தரலை. ஸோ வரக்கூடிய வாரம் இந்த முப்பத்தைந்தாயிரத்தி நானூறு சப்போர்ட் லெவலுக்கு வருதா இல்லை முப்பத்தி ஏழாயிரத்தி அறுபத்தஞ்சுன்ற ரெசிஸ்டன்ஸை நோக்கி போகுதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த செக்டர் நிஃப்டி பார்மா இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழில் முடிச்சிருக்காங்க. இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தஞ்சுக்கு கொஞ்சம் நெருங்கி வியாழக்கிழமை போயிருக்கு. அதாவது இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஏழு வரைக்கும் மேக்ஸிமம் போயிருக்காங்க. பட் அதற்கு மேலே போய் நிறுத்தி க்ளோஸ் பண்ண முடியல. திருப்பி வேகமாக மறுநாளே அன்றைக்கும் இறங்கிடுச்சு, மறுநாளும் இறங்கிடுச்சு. ஸோ பார்மாவில் இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தஞ்சு ஒரு நல்ல ரெசிஸ்ட் ஆகிருக்கு. கீழே நமக்கு இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது தான் ஒரு முக்கியமான சப்போர்ட். அதை நோக்கி இந்த வாரத்தினுடைய லோவை கட் பண்ணும்போது வர்றதுக்கு வாய்ப்புகளாக மாறிடும். இன்கேஸ் அந்த எடு இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தஞ்சை மேலே கட் பண்ணக்கூடிய சந்தர்ப்பம் கிடச்சி வரக்கூடிய வாரம் மேலே போச்சு அப்படின்னா இருபத்தி மூவாயிரத்தி நூறு தான் முக்கியமான ரெசிஸ்டன்ஸாக இருக்கும் அப்படிங்கிறத பார்மா செக்டரை பொறுத்தளவில் மனதில் வச்சுக்கோங்க. அடுத்த செக்டர் நிஃப்டி எஃப்எம்சிஜி ஐம்பத்தாறாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தெட்டில் முடிச்சிருக்காங்க. ஐம்பத்தி ஏழாயிரத்தை தாண்டறதுக்கான முயற்சி பெருசாக இருந்தும் இந்த லெவலுக்கு மேலே இந்த வாரமும் க்ளோசிங் கொடுக்க முடியல. ஸோ தொடர்ந்து ஐம்பத்தி ஏழாயிரம் ரெசிஸ்டன்ஸாக கண்டினியூ ஆகுது. கீழே ஐம்பத்தைந்தாயிரத்தி எழுநூறு அப்படிங்கிறது நல்ல ஒரு சப்போர்ட்டாக நிஃப்டி எஃப்எம்சிஜிக்கு இருக்குது. இந்த ரெண்டு லெவலில் எதை பிரேக் பண்ணுறதுக்கு வரக்கூடிய வாரம் முயற்சி செய்து எஃப்எம்சிஜின்றதை பார்ப்போம். அடுத்த செக்டர் நிஃப்டி ஆட்டோ இருபத்தி ஏழாயிரத்தி நூற்றி எட்டில் முடிச்சிருக்காங்க. இருபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி எழுபது அப்படிங்கிறது தான் நம்முடைய அடுத்த ரெசிஸ்டன்ஸ். அதை கடக்கிறதுக்கான முயற்சியும் இந்த வாரத்தில் எடுத்து அது தோல்வியில் தான் முடிஞ்சிருக்கு. ஸோ எல்லாமே மேக்ஸிமம் அந்த ரெசிஸ்டன்ஸ் ஏரியாஸை கடக்க முடியாமல் வந்தது தான் நிறைய செக்டர்ஸில் நம்ம பார்க்க முடியுது. ஆர் அதர்வைஸ் கீழே இருக்க சப்போர்ட் லெவலில் நெருங்கி வந்ததை நம்ம பார்க்க முடியுது. அப்படி தான் இந்த வாரத்தில் நிறைய sectors இருக்குது. அதில் ஆட்டோ செக்டரும் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் கொடுத்துருக்கு. ஸோ கீழே இருபத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது தான் சப்போர்ட். அப்படி ஒரு வேளை இருபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி எழுபதை கட் பண்ணாங்கன்னா இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது தான் அடுத்த ரெசிஸ்டன்ஸாக இருக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. அடுத்த செக்டார் பார்க்கலாம். நிஃப்டி ரியாலிட்டி தொள்ளாயிரத்தி நாற்பதில் முடிச்சிருக்காங்க. கொஞ்சம் அதாவது என்ன சொல்கிறது, ஒரு சின்ன சின்ன படிகளாக போயிருக்காங்க, பெருசாக ஒன்றும் போக முடியல. தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேலே போன வாரம் கொடுத்த க்ளோசிங்லேருந்து ஒரு பதினஞ்சு புள்ளிகள் மேலே போயிருக்கு. அடுத்த ரெசிஸ்டன்ஸ் தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு, கீழே சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு. பெரிய மாற்றம் இல்லாத வாரமாக இந்த வாரம் நிஃப்டி ரியாலிட்டிக்கு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். வரக்கூடிய வாரம் எப்படி செயல்படுதுன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த செ நிஃப்டி மெட்டல் பத்தாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழில் முடிச்சிருக்காங்க. பத்தாயிரத்தி நானூற்றி இருபதை எட்டி பிடிச்சிருக்கு வெள்ளிக்கிழமை. இருந்தாலும் அதை தாண்டி க்ளோசிங் கொடுக்க முடியல. பத்தாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழில் கொண்டாந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த ரெசிஸ்டன்ஸ் கரெக்டாக தடுக்கப்பட்ட இடமாக இருந்தால் கீழே மறுபடியும் ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றஞ்சை நோக்கி சப்போர்ட்டை பார்க்குறதுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகளாக மாறும். ஒருவேளை இந்த வாரத்தினுடைய லோவை பிரேக் பண்ணி கீழே போச்சுன்னா அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை கிடைக்கலாம். சான்ஸ் தரலை அப்படின்னா வரக்கூடிய வாரம் பத்தாயிரத்தி நானூற்றி இருபதை கட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நமக்கு அடுத்த ரெசிஸ்டன்ஸ் லெவலாக நான் பார்க்குறது பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அப்படிங்கிறது தான் நிஃப்டி மெட்டலை பொறுத்தளவில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். கடந்த சில வாரங்களாகவே அந்த பத்தாயிரத்தி நானூற்றி இருபது நெருக்கம் போகுது ஒழிய தாண்ட முடியல அப்படிங்கிறது ஒரு சூழ்நிலையாகவே இருந்துகிட்டு இருக்குது மெட்டலை பொறுத்தளவில். வரக்கூடிய வாரம் அப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தை தருதான்றதை பார்ப்போம். அடுத்த sector Nifty oil and gas பதினோராயிரத்தி அறநூற்றி இருபத்தி நாலு அப்படிங்கிற லெவலில் முடிஞ்சிருக்கு. பதினோராயிரத்தி நானூற்றி எண்பதுங்கிற சப்போர்ட்டை தாண்டி போன வாரம் க்ளோசிங் கொடுத்துருந்தாங்க. இது அதுலேருந்து கொஞ்சம் தூரம் மேலே போயிருக்கு, பெரிய வேகம் எடுக்கலை, ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே போயிருக்காங்க. பதினோராயிரத்தி எழுநூறு வரைக்கும் மேக்ஸிமம் டப் டச் பண்ணியிருக்காங்க. அடுத்து பன்னிரெண்டாயிரம் தான் ரெசிஸ்டன்ஸ். ஸோ அதை நோக்கி போகுதா அப்படின்னு பார்க்கணும். கீழே பதினோராயிரத்தி நானூற்றி எண்பதுங்கிறது இப்போ நல்ல சப்போர்ட்டாக மாறி நிஃப்டி ஆயில் அண்ட் கேஸுக்கு இருக்குங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. இதுதான் இந்த வாரத்துக்கான sector levels. நிஃப்டியை பொறுத்தளவில் இருபத்தைந்தாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சில் முடிச்சிருக்காங்க. ஒரு ரெசிஸ்டன்ஸை தாண்டி மூன்று நாட்கள் நிறுத்தியிருந்தாலும் நான்கு ட்ரேடிங் செஷன் தான் இந்த வாரத்தில். அதுலேயும் ஒரு நாள் வெறும் ஒரு மணி நேரம் மட்டும்தான் நடந்துச்சு நமக்கு. இருந்தாலும் கூட நமக்கு இந்த நான்கு நாட்கள் ஒரு ட்ரேடிங் செக்ஷனில் வியாழக்கிழமை அன்றைக்கி நல்ல ஒரு பூமா மாற்றம் கொடுத்துச்சு. இருந்தாலும் அந்த ஸ்ட்ரென்த்து கண்டினியூ ஆகலை. வெள்ளிக்கிழமை மறுபடியும் இருபத்தைந்தாயிரத்தி எண்ணூற்றி பத்து கீழே கொண்டு வந்து க்ளோஸ் பண்ணுற நிலைமைக்கு நிஃப்டி வந்திருக்கு. ஸோ இந்த ஏ இருபத்தைந்தாயிரத்தி எண்ணூற்றி பத்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா தற்சமயத்துக்கு அங்கேருந்து ஒரு இறக்கம் வந்துச்சு அப்படின்னா நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி அடுத்த சப்போர்ட்டுகள் வரும்போது நம்முடைய செயல்களை செய்கிறது சரி சேஃபாக இருக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுங்க. அடுத்த பதிவில் நான் எனக்காக தேர்ந்தெடுக்கக்கூடிய சில பங்குகளை உங்களோடு பகிர காத்து கொண்டிருக்கிறேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.